பழங்காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மண்ணில் போட்டாலும் பொன்னில் போட்டாலும் குறைவு இருக்காதுன்னு. இந்த பூமி வந்து மண் இருக்கே, அது பெரிய ஒரு வரப்பிரசாதம். சாதாரணமாக நெல் வந்து பயிரிட்டோம்னா அது எவ்வளோ கிடைக்கிறது, மூட்டை கணக்காக கிடைக்கிறது. உணவுக்கு, உழவு தொழிலுக்கு அது வந்து உதவிகரமாக இருக்குது. மரம், செடி, கொடிகள் எல்லாமே ஒவ்வொன்றும் பயன்படுறது இயற்கையாக. பூமியில் போடுற ஒவ்வொரு இதுக்கும் கப்பு முதலாக விற்கிற அந்த கருவ மரம் கூட பயன்படுறது. கருவ மரம் இன்னும் 50 வருஷத்துக்கு உள்ள நீரை சேமித்து வச்சிரும், நீரை உறிஞ்சிரும்னு ஒரு கண்டுபிடிப்பு அறிவியலாளர்கள் கண்டுபிடித்தாலும் அதை வெட்டக்கூடாதுன்னு இப்போ ரிட்டு வாங்கியிருக்கா. இந்த ரயில்லேருந்து இந்த வெளி ஒரு இயற்கையை நான் படம் பிடிச்சி காமிச்சிட்ருக்கேன். கருவ மரத்தை வெட்டணும், அதை உடனே எதுவாக இருந்தாலும் அதுக்கு நெகட்டிவாக ஒரு கோர்ட்டில் கொடுத்து ஒரு ஆர்டர் வாங்கிடுறா ரிட்டுன்னு. இயற்கை பறவைகள்லாம் பறக்கிறது, தென்னை மரமாக இருக்கட்டும், மற்ற மரங்கள், புல், தர்ப புல், இயற்கையாக நிறைய மூலிகைகள்லாம் நம்ம தமிழகத்தில் தஞ்சை மாவட்டத்தை சுற்றி வயல்களை சுற்றி கிடைக்கிறது. கீழாநெல்லி, முடக்கித்தான், இதை மாதிரி நிறைய மூலிகைகள், சின்ன சின்ன மூலிகைகள், ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகைகள்லாம் கிடைக்கிறது. அது பெரிய மருத்துவத்தில் அது உதவுறது. அதேமாரி மண்ணில் போட்டால் அவ்வளோ பலன்கள். ஒரு தென்னம்பிள்ளையை வச்சோம்னா அது நூற்றுக்கணக்கான தேங்காயை காய்க்கிறது, வயிற்றுக்குள்ளே கொடுக்குறது. ஒரு மாமரத்தை வச்சோம்னா, ஒரு விதையை போட்டு வச்சோம்னா எவ்வளோ மாமரம் இயற்கையோட. இதை நினச்சி நம்மெல்லாம் பெருமைப்படணும். அதேமாரி பொண்ணில் போட்டாலும் நல்லதுன்னு சொல்லுவாள். அது என்னென்னு கேட்டேன்னா, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 300 ரூவா 400 ரூவான்னு பவுன் வாங்கி வச்சுருந்தா, 10 பவுனு மொத்தமே 3000 ரூபாய்க்கு தான் வாங்கினாம்பா. இன்றைக்கி அது வந்து 30 லட்சத்துக்கு போகுது. அதேமாரி சொல்கிறேன், 30 லட்சம்னா அதுக்கு கணக்கு போட வேண்டாம். அதேமாரி மண்ணில் போட்டாலும் பொன்னில் போட்டாலும் குறைவு இருக்காது, ஒரு வளர்ச்சி தான் இருக்குன்னு சொல்லுவாள். இப்போல்லாம் லேண்டில் ப்ராப்பர்ட்டிஸ், லேண்டு அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கா ரியல் எஸ்டேட்டில். அதை விட அந்த காலத்தில் சொன்ன இது, வயலை வாங்கி போட்டாலும் சரி அல்லது தங்கத்தை வாங்கி போட்டாலும் சரி அப்படின்னு இது பழைய ஒரு முதுமொழி, பழமொழின்னு சொல்லலாம். அதுக்கு ஏற்ப தான் இயற்கை இன்னும் மாறாமல் இருந்துருக்கு. நமக்கு அதுக்கு தேவை இயற்கைக்கு மண் விளையிறதுக்கு சூரிய வெளிச்சம், நல்ல நீர், காற்றோட்டம், இதெல்லாம் தான் மெயினாக. இன்னி வரைக்கும் இயற்கை வருண பகவான் ஆகட்டும், சூரிய நாராயண மூர்த்தி ஆகட்டும், பூமாதேவிக்கு கொடுத்துட்டுருக்கா, விளைஞ்சுன்னு தான் இருக்குன்னு ஒரு பெருமைப்பட்டுப்போம். இயற்கையை நம்ம எப்போதுமே இடர் இல்லாமல் நம்ம பேணி பாதுகாக்கணும் எல்லா மனிதர்கள் அனைவரும். நன்றி. Ramasamy on the way, train journey.